கணேசாய நமக. முருகாசரணம். ஓம் சக்தி பராசக்தி. ஆடி மாத ஸ்பெஷல். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு தனி சிறப்பு உண்டு. சூரியன் கடகத்தில் சஞ்சரிக்கும் மாதமான ஆடி மாதம் தக்ஷான புண்ணிய காலம். அம்பிகையை நாடி சென்றவர்களுக்கெல்லாம் கோடி கோடியாய் நற்பலன்கள் கொடுக்கும் மாதமாக கருதப்படுகிறது ஆடி மாதம். காரணம், சந்திரன் வீட்டில் சூரியன் சஞ்சரிப்பதாகும். ஆடி வெள்ளி தேடி குழி என்றும், ஆடி பட்டம் தேடி விதை என்றும், ஆடி பெருக்கு கோடியாய் கிடைக்கும் என்பதெல்லாம் ஆச்சாரியர்களின் வாக்கு. தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமான ஆடி தட்சானிய புண்ணிய காலமாகும். ஆடி மாதம் பிறந்தாலே அனைத்து பண்டிகைகளையும் அழைத்து கொண்டு வரும் என்று கூறுவார்கள். இது தேவர்களின் இரவு நேரம் என்று புராணங்கள் சொல்கின்றன. எனவே ஆடி வெள்ளி அன்று மாலை நேரத்தில் அம்பிகையான ஆதிபராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து வழிபாடு செய்தால் குடும்ப முன்னேற்றமும் மாங்கல்ய பாக்கியமும் கணவருக்கு தொழில் மேன்மையும் ஏற்படும். எனவே நம் சோகங்களை தீர்த்து வைத்து அருள்வதற்காக காத்திருக்கிறாள் அம்பிகை. ஆடி மாதத்தில் அம்பிகையின் சக்தி கோவிலில் மற்ற மாதத்தை விட மிகவும் அதிகமாக இருக்கும். எனவே வரும் ஆடி வெள்ளிக்கிழமைகளில் மறக்காமல் அருகில் உள்ள அம்பிகையின் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஆடி மாதம் அம்பிகைக்கு மிகவும் உகந்த மாதம் என்பார்கள். ஆடி கிருத்திகை, ஆடி தபசு, ஆடி அமாவாசை, ஆடி பெருக்கு என ஆடியில் கொண்டாடப்படுவதற்கும் வழிபடுவதற்கும் பலன் பெறுவதற்கும் ஏராளமான விசேஷங்களும் வைபவங்களும் இருக்கின்றன. இவற்றில் மிக மிக முக்கியமானது ஆடி வெள்ளி. பொதுவாகவே எந்த மாதத்தின் வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் அம்பிகைக்கு உகந்த நாள் என்று தரிசித்து மகிழ்வோம். அதிலும் அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் வருகிற வெள்ளிக்கிழமைகள் எல்லாமே மகத்துவம் வாய்ந்தவை. அந்த ஆடியிலும் வெள்ளிக்கிழமைகளிலும் இன்னும் இன்னுமென கனிந்துருகி நமக்கெல்லாம் அருள்வதற்காக காத்து கொண்டிருப்பாள் தேவி என்கிறார்கள். அதனால் தான் ஆடி வெள்ளி இன்னும் சக்திமிக்க நாளாக, சங்கடங்கள் அனைத்தும் போக்கின்ற தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஆடி மாத வெள்ளிக்கிழமைக்கு முதல் நாள் அதிகாலை வீட்டை தூய்மையாக வைத்துக் கொள்ளவும். பூஜை மாடத்தை சுத்தப்படுத்தி விளக்குகளை எடுத்து நன்றாக துடைத்து வையுங்கள். அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நமஸ்கரியுங்கள். தேவி பாகவதம் படியுங்கள். லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் மற்றும் மகாலட்சுமியின் கனகதாரா சோஸ்திரம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் மற்றும் மகாலட்சுமி சகஸ்ரநாமம் மற்றும் அம்பிகையின் அஷ்டோத்திரம் பாராயணம் செய்தால் பலன்கள் ரெட்டிப்பாகும். முடிந்தால் காலையிலும் மாலையிலும் வீட்டு வாசலில் நெய் விளக்கேற்றி வைப்பது, துளசி பூஜை செய்வது, தூப தீபம் காட்டி நைவேதனம் செய்தால் இன்னும் மிக நல்ல பலன்களை தரும்.
கோவிலுக்கு வெறும் கையுடன் செல்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் அருகிலுள்ள அம்பிகையின் கோவிலுக்கு சென்று அம்பிகைக்கு செவ்வரளி சாத்தி வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமை ராகு காலம் என்பது காலை 10:30 முதல் 12 மணி வரை. எனவே அந்த நேரத்தில் கோவிலுக்கு சென்று அம்பிகையை வழிபடுவதும் அந்த ராகு கால வேளையில் கோவிலின் கோஷ்டத்தில் அல்லது தனி சன்னதியில் இருக்கிற துர்க்கைக்கு நெய் தீபம் ஏற்றி வணங்குங்கள். அதே போல ஒவ்வொரு ஆடி வெள்ளிக்கிழமைகளிலும் அம்பிகைக்கு சர்க்கரை பொங்கல், கேசரி, கல்கண்டு சாதம், பால் பாயாசம் எனும் ஏதேனும் ஒரு நெய்வேதனம் செய்து அம்பிகையை மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். முக்கியமாக வீட்டில் தரித்திரம் விலகும். ஆடி வெள்ளி அன்று வீட்டில் குத்துவிளக்கு பூஜை செய்து சுமங்கலி பெண்களுக்கு ரவிக்கை துணி, தேங்காய், பழம், வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம் வைத்து கொடுத்தால் நற்பலன்கள் வந்து சேரும். இன்னும் முக்கியமாக பல ஜென்மாந்திர தரித்திரம் ஒழியும், இல்லத்தில் மங்களம் உண்டாகும். எத்தனை வெள்ளிக்கிழமைகள் வந்தாலும் ஆடி வெள்ளிக்கு என்று ஒரு தனி பெருமை உண்டு. ஆலயங்களில் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளிக்கும் அம்பிகையின் திருமேனியை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். அன்றைய தினம் விரதமிருந்து அம்பிகையை வழிபட்டால் இன்பங்கள் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. எனவேதான் கோடி நன்மை தரும் ஆடி வெள்ளி அன்று தேடி சென்று வழிபட வேண்டிய ஆலயம் அம்பிகைக்குரிய ஆலயமாகும். ஆடி மாதம் அம்பிகைக்கு மட்டுமல்ல, மகாலட்சுமிக்கும் உகந்த நாளே. அது மட்டுமல்ல, மறக்காமல் துளசி பூஜை மற்றும் பெருமாள் கோவில் மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் செல்வ நிலை உயரும். அஷ்டவகை லட்சுமிக்கும் இனிய விழா எடுப்பது ஆடி மாதமாகும். கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமையாகும். துள்ளித்தெரியும் சிங்கத்திலேறி பவனி வரும் தூயவளாம் அம்பிகையை வெள்ளிக்கிழமை அன்று வழிபட்டால் நல்ல காரியங்களில் இல்லத்தில் நடைபெற வழி பிறக்கும். ஆடி வெள்ளி அம்பிகை மற்றும் மகாலட்சுமி வழிபாடு இல்லத்தில் சுபீஷம் பெருகும், நிம்மதியும் ஆனந்தமும் இல்லத்தில் குடிக்கொள்ளும் என்பது நிதர்சனமான உண்மை. நன்றி.